ஜனாதிபதிக்கும் ஜேர்மன் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைச்சருக்கும் இடையில் சந்திப்பு. யாழுக்கு விஜயம் செய்யவுள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர். கொழும்பு மாநகர சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியை ஆட்சியமைக்கும் கயந்த கருணாதிலக எம்பி திட்டவட்டம். கைகால்களை கட்டி நபர் ஒருவர் படுகொலை. ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெர்லினின் வெல்டோ பெஸ்டோரியா ஹோட்டலில் ஜெர்மன் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைச்சர் ட்ரீ மலபலி ரடோவனை சந்தித்து கலந்துரையாடினார். உலகளாவிய புதிய பொருளாதார மாற்றங்களின் போது இரு நாடுகளும் எதிர்நோக்கும் பொதுவான சவால்கள் தொடர்பாக இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்தக்கூடிய துறைகள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பின் நீண்ட வரலாற்றை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி இலங்கை ஜேர்மன் தொழில்நுட்ப பயிற்சி நிறுவனம் போன்ற தொழில் பயிற்சி நிறுவனங்களுக்கும் மற்றும் சுகாதாரம் போன்ற துறைகளின் முன்னேற்றத்துக்காகவும் ஜெர்மனி வழங்கும் பங்களிப்புக்கு தனது நன்றியை தெரிவித்தார். அந்த பங்களிப்புகள் மற்றும் ஆர்வத்தையும் எதிர்காலத்தில் பரஸ்பரம் நன்மை பயக்கும் வகையில் மேம்படுத்துவது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டன. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஜெர்மனிக்கான இலங்கை தூதுவர் வருணி முதுகுமாரன, வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்க பிரிவின் பணிப்பாளர் நாயகம் சுகீஸ்வர குணரத்ன உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டேர்க் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர உள்ளார் என்று உறுதியான வகையில் அறிய முடிகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டேர்க் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி இலங்கைக்கு வருகை தர உள்ளார். நான்கு நாட்கள் இலங்கையில் தங்கியிருக்கும் அவர் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடல் நடாத்த உள்ளார். இதன் ஒரு பகுதியாகவே அவர் யாழ்ப்பாணத்துக்கு எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் சிறுபான்மை கட்சிகளின் பிரதிநிதிகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என பல தரப்பினரையும் அவர் சந்தித்து கலந்துரையாடல் நடாத்த உள்ளார். அத்துடன் இறுதிப் போரில் இடம்பெற்ற இன படுகொலைகள் தொடர்பான பொறுப்புக்கூறல் பொறிமுறைகள் தொடர்பிலும் அவர் ஆராய்வர் என்று தெரிய வருகின்றது. இலங்கை இராணுவத்தின் மீது சுமத்தப்பட்டுள்ள மனித உரிமை மீறல்கள் தொடர்பான குற்றச்சாட்டு தொடர்பில் எதிர்வரும் செப்டம்பர் மாத அமர்வில் சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. ஆதலால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் யாழ்ப்பாணம் வருகின்றமை முக்கியத்துவம் மிக்க விடயமாக பார்க்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் மாநகர சபையை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியது போல கொழும்பு மாநகர சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியை ஆட்சி அமைக்கும் என்று அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் மாநகர சபையை கைப்பற்ற தேசிய மக்கள் சக்தி வகுத்த ரகசிய வியூகம் தவிடு பொடியாகியுள்ளது. தோல்வி பயத்தில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து மேயர் பதவிக்கு எவரும் போட்டியிடவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியை எதிர்த்து போட்டியிட்ட தரப்பினருக்கும் தேசிய மக்கள் சக்தியினர் ஆதரவு வழங்கவும் இல்லை. நடுநிலை என்ற பெயரில் தேசிய மக்கள் சக்தியினர் பின்வாங்கியுள்ளனர். யாழ்ப்பாணம் மாநகர சபையில் இலங்கை தமிழரசு கட்சியானது ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட மூன்று கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைத்துள்ளது. அதேபோல கொழும்பு மாநகர சபையிலும் சில கட்சிகளின் ஆதரவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியை ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய அறுதி பெரும்பான்மை பலத்தை எந்த ஒரு கட்சியும் சுயேட்சை குழுவும் பெறவில்லை. எனினும் அறுதி பெரும்பான்மையை நிரூபிப்பதற்குரிய ஆதரவு பெறப்பட்டுவிட்டது என தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. மறுபுறத்தில் எதிரணிகளை ஒன்றிணைத்து ஆட்சி அமைப்பதற்கு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி முயற்சித்து வருகின்றது. கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பான கூட்டத்தொடர் எதிர்வரும் பதினாறாம் திகதி திங்கட்கிழமை நடைபெற உள்ளது என்று தெரிவித்திருந்தார். நபர் ஒருவரின் கைகால்களை கட்டி கொலை செய்து வீட்டில் இருந்த வேன் வாகனம் ஒன்று கொள்ளையிடப்பட்ட சம்பவம் ஒன்று வெண்ணப்புவை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வெண்ணப்புவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெற்கு உள்கிடியாவ பகுதியில் நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக வெண்ணப்புவை போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொலை செய்யப்பட்டவர் அறுபத்தி நான்கு வயதுடைய மாரவில மூதுகட்டுவ பகுதியைச் சேர்ந்த ஒருவராவார். குறித்த வீட்டின் உரிமையாளர்கள் இத்தாலியில் வசித்து வருவதாகவும் கொல்லப்பட்டவர் அந்த வீட்டின் காவலாளியாக பணியாற்றி வந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. வெளிநாட்டில் வசிக்கும் வீட்டு உரிமையாளரின் உறவினர் ஒருவர் வீட்டுக்கு வந்தபோது காவலாளி கைகள் மற்றும் கால்கள் கட்டப்பட்ட நிலையில் வீட்டின் அறை ஒன்றில் மரணமடைந்திருப்பதை கண்டதாகவும் வீட்டின் கராஜில் நிறுத்தப்பட்டிருந்த வேன் வாகனமும் காணாமல் போயிருந்ததாகவும் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த குற்ற சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்ய வெண்ணப்புவை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் பிரதேச செயலக அதிகாரி ஒருவர் போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலன்ன பிரதேச செயலகத்தில் பணிபுரியும் அலுவலக உதவியாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, குறித்த சந்தேக நபர் நான்கு தசம் ஒரு மில்லியன் ரூபாய் அஸ்வெசும பணத்தை மோசடி செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் நிதி குற்றப்பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஈரானிலிருந்து இஸ்ரேலை நோக்கி புதிய ஏவுகணை அலையொன்று ஏவப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் எச்சரிக்கைகள் ஒளிரத் தொடங்கியுள்ளதோடு பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் வசிக்கும் மையங்கள் மீது ஏவுகணைகளை வீசி ஈரான் சிவப்பு கோட்டை தாண்டிவிட்டது என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த தாக்குதல்களுக்கு மிகப்பெரிய விலையை கொடுக்க நேரிடும் என அவர் ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியதாக ஈரானின் அரசு தகவல் நிறுவனம் I R N A தெரிவித்துள்ளது. இது இஸ்ரேல் வெள்ளிக்கிழமை காலை மேற்கொண்ட தாக்குதலுக்கான ஈரானின் தீவிர பதிலடி நடவடிக்கையின் தொடக்கம் என விளக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிமிடங்களில் பல வகையான நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட பிராந்தியங்களை நோக்கி ஏவப்பட்டுள்ளன. இது இஸ்ரேல் நடாத்திய வன்கொடுமையான தாக்குதலுக்கு எதிரான தீர்மானமான பதிலடி நடவடிக்கையின் தொடக்கமாகும் என I R N A செய்தி வெளியீட்டில் தெரிவித்துள்ளது. இதன்படி ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேல் முழுவதும் தாக்குதல் நடாத்தி வருவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. இதேவேளை தாக்குதலில் டெல் அவிவ் பெருநகர் பகுதியில் பலர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.